பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா சக்தி ஜோதிர குழுவின் சார்பாக விசுவாச வருஷம் ஆவணி மாச பலன்களை வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்க்கிறதுக்காக அடியன் சக்தி சுவாமி ஆகிய நானும் ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிதர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானா ஹயக்ரீவம் உபாஸ்மகை நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் அனைவருக்கும் டாக்டர் அரியர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆவணி மாதம் இந்த ஆவணி மாதம் அப்படின்றது தக்ஷணாயன புண்ணிய காலத்தில் வர மாதம் கடந்த காலகட்டங்களில் பொறுத்த அளவுக்கு ஆடி அப்படின்னாலே உரிய மாதம் இறைவனுக்கு உரிய மாதம் இப்போ மனிதர்களுக்கு உரிய மாதம் மனிதர்களுக்கு என்ன சாமி அப்படின்னாக்க வீட்டில் சுப நிகர் முகூர்த்தங்கள் கடந்த காலகட்டங்களில் ஆடியில் ஒரு சில பேர் பெண் பார்க்குற படலம் ஜாதகம் பார்க்குற படலம் இதெல்லாம் தொடங்குவாங்க அப்போ முகூர்த்த நாள் அப்படின்றது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் ஆவணி மாதம் தட்சிணாயன மாதத்தில் தொடங்கக்கூடிய மாதம் அதே போல் இந்த தட்சிணாயனம் முடியக்கூடிய காலகட்டம் அப்படின்றது மார்கழி மாதம் இந்த மார்கழி மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஆண்டவனுக்குரிய மாதம் அப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன நிகழ்வுகள் வருது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் ஃபஸ்ட்டு இந்த ஆவணி மாதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றத பார்த்தோம்னாக்க பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வசந்த கிழமையான ஞாயிற்றுக்கிழமையில் இந்த மாதம் தொடங்குது இந்த மாதம் முடியக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு பதினாறு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை மங்களவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க மங்களமான நாள் அப்படின்றாங்க அப்போ இந்த காலகட்டங்கள் தொடங்கக்கூடியது ஆடியில் ஆண்டவனுக்கு உண்டான காரியங்களை தொடங்கிட்டு ஆவடியில் முகூர்த்தங்கள் திருமண முகூர்த்தங்கள் உருகக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு நிகழ்வுகள் என்னென்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் நிகழ்வு மங்களகரமான விசுவாச வருஷம் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி வசந்த நாள் அப்படின்றது அமாவாசை திதி அடுத்தது அதே நாளில் பார்த்தோம்னாக்க வாஸ்து நாளும் வருது வாஸ்து பகவானை பொறுத்தளவுக்கு வருஷத்துக்கு எட்டு நாள் தான் கண் விழிக்கக்கூடிய நேரம் அவர் கண் விழிக்கக்கூடிய நேரத்தில் நாம் கட்டட வேலைகள் தொடர்பாக வீட்டுக்கு பூஜை போடுறது வீட்டுக்கு பூஜை அப்படின்ற பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஈசான்யத்தில் பூஜை போடுவாங்க இந்த பக்கம் ஆரடி அந்த பக்கம் ஆரடி எடுத்து அதில் டயகனலாக கொண்டு வந்துட்டு அதில் மைய பகுதியில் ஒன்றுக்கு ஒன்று ஆழமும் ஒன்றுக்கு ஒன்று நீளமும் வச்சுக்கிட்டு அதில் தான் இந்த வாஸ்து பூஜைக்கு உண்டான கல் துவைக்கக்கூடியது ஒன்பது கல்கள் வச்சுக்கிட்டு ஒன்பது கல்கள் அப்படின்றது நவகிரகத்தையும் கூப்பிட்டு பண்ணக்கூடியது அப்படின்றது இந்த வாஸ்து நாள் அப்படியேற்பட்ட வசந்த வாஸ்து நாள் ஆவணி மாதம் ஆறாம் தேதி வருது ஆவணி மாதம் ஆறாம் தேதியில் வாஸ்துக்கு உண்டான நேரம் அப்படின்றது மத்தியானம் ரெண்டு முப்பத்தொன்னுலேருந்து நாலு ஒன்று வரையிலும் இருக்கு எப்போதுமே இதை பொறுத்தளவுக்கு வாஸ்து அப்படின்றத பொறுத்தளவுக்கு அஞ்சு பாகமாக பிரிப்பாங்க அஞ்சு பாகம் அப்படின்றது ஒவ்வொருதுக்கும் பதினெட்டு பதினெட்டு நிமிஷம் அப்போ ஐயெட்டு நாற்பது ஐம்பது தொண்ணூறு நிமிஷம் அப்போ சற்றேரக்குறையை ஒன்றரை மணி நேரம் பிரிக்கிறாங்க இந்த ஒன்றரை மணி நேரத்தில் அவர் நித்திரை விடக்கூடிய நாள் அதுக்கு அடுத்தது குளிக்கக்கூடியது காலைக்கடங்குகள் முடிக்கக்கூடியது அடுத்தது இதில் விசேஷமான நேரம் பர்ட்டிகுலரான விசேஷ நேரம் இந்த விசேஷமான நேரத்தில் நாங்கள் பூஜை பண்ணினா எங்களுக்கு கட்டட வேலைப்பாடுகளில் உள்ள பொருளாதார தடங்குகளோ மெட்டீரியல் தடங்குகளோ வரக்காது அப்படின்னாக்க எஸ்பீசிசா அந்த பொருடக்கூடிய மேஸ்திரியோ இல்லை பண்ணக்கூடிய ஐயர்ட்டியோ சொல்ல வேண்டிய நேரம் அப்படின்றத பொறுத்த அளவுக்கு மூணு மணி இருபத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து நாலு மணி ஒரு நிமிஷம் அப்போ பதினெட்டு பதினெட்டு அந்த முப்பத்தாறு நிமிஷத்தில் வாஸ்து பூஜை போடணும் என்ன சாமி ரெண்டு முப்பத்தொன்று இருக்குது அவர் எழுந்திரிச்சிட்டு அவர் பண்ணக்கூடிய வேலையை அஞ்சா பிரித்ததுனால இந்த மூணு இருபத்தி அஞ்சுலேருந்து நாலு ஒன்றுக்குள்ளார பூஜையை போட்டுட்டா எல்லா விதமான தடங்கல்களும் தாமதங்களும் விலகும் கட்டட வேலைப்பாடுகளும் கண்டிப்பா முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எம்பெருமான் விநாயகர் இந்த விநாயக சதுர்த்தி அப்படின்றது பாலகங்கார திலகர்னால் கொண்டாடப்பட்டது ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்கப்பட்டது இது எதுக்காக அப்படின்னாக்க இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய பண்டிகை அப்படின்றது விநாயக சதுர்த்தி இது தொடங்கப்பட்டது அப்படின்றது பாலகங்கார திலகர்னால் அப்போ அந்த காலகட்டங்களில் பிஸ்விரோட ஏகாதிபத்தியம் இருந்ததுனால வேறு எந்த இதுவும் போடாமல் இருந்தாங்க அப்போ இந்த விநாயக சதுர்த்தி மூலியமாக இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய நாள் அப்படின்றது விநாயக சதுர்த்தி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி வியாழக்கிழமை ரிஷி பஞ்சமி மற்றும் மகாலட்சுமி விரதம் பொறுத்தளவுக்கு செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமிக்கு உண்டான விரதம் இருக்கக்கூடிய நாள் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை முருகனுக்கு உண்டான சஷ்டி விரதம் யார் எந்த குடும்பத்தில் சஷ்டி விரதம் இருக்கிறாங்களோ அந்த குடும்பத்தில் சங்கடங்கள் அத்தனையும் விளக்கக்கூடியவர் எம்பெருமான் முருகன் அந்த சஷ்டி விரதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது இருபத்தி ஒம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி திங்கக்கிழமை கேதார விரதம் இருக்கக்கூடிய நாள் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் அப்படின்றது ரொம்ப விசேஷமானது ஆஞ்சநேயருக்கு உகந்த நாள் ஆவணி மூல நட்சத்திரம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை மலையாள மக்களை பொறுத்தளவுக்கு அத்தம் தொடங்கி பத்தாவது நாள் ஸ்ரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் அந்த ஓணம் பண்டிகை கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு இதிலையும் பொறுத்தளவுக்கு கிரகணம் சூரிய கிரகணம் அப்படின்னு வரக்கூடியது இந்த காலகட்டங்களில் சந்திர கிரகணம் வருது இந்த சந்திர கிரகணம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்மளுடைய பாரத தேசத்தில் தெரியுமா அப்படின்னாக்க பாரத தேசத்தில் தெரியக்கூடிய நாள் அப்படின்றது இந்த கிரகணம் ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு அந்த சந்திர கிரகணத்தை பற்றி தனியாக நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம் அது என்ன ஏதுன்றதையும் டீட்டெயிலாக சொல்கிறோம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி இப்போ இதில் பொறுத்தளவுக்கு நம்மளோட இந்துக்களாக பிறந்தவங்களுக்கு மூணு காரியங்களில் பித்தர்களுக்கு காரியம் செய்யக்கூடிய நாள் ஒன்று அமாவாசை அடுத்தது மாலைய பட்சம் அதுக்கு அடுத்தது தைய அமாவாசை இது என்னத்துக்காக அப்படின்னாக்க இந்துக்களாக பிறந்தவங்க தன்னுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் திதி தர்ப்பணங்கள் ஒவ்வொரு சமுதாயத்திலையும் பொறுத்தளவுக்கு அமாவாசை தர்ப்பணங்கள் கொடுக்கணும் அதே போல் மாசாந்திர தர்ப்பணங்கள் கொடுக்கணும் ஒரு சில பேருக்கு இறந்த திதி தெரியாம இருக்கும் அவங்க எல்லாருமே இந்த மாலை பட்சத்தில் கொடுத்தாச்சு திதி கொடுத்தாச்சு ஓரளவுக்கு நீங்கள் உங்களுடைய அருகில் இருக்கிற ஜோசிய போய் பார்த்துட்டு இந்த நாளில் இது இறந்தார் அது திதி எப்போ வருது அப்படின்னு இந்த மாலை பட்சத்தில் பதினஞ்சு நாள் திதியில் அந்த வர திதியில் கொடுத்தோம் அப்படின்னாக்க முன்னோர்களுக்கும் மூத்தவர்களுக்கும் கடந்த பன்னெண்டு மாதமாக செய்யாத அமாவாசைகள் திதிகள் தர்ப்பணங்கள் அவங்க போகிற இடம் அப்படின்றது பரமபத வாசலுக்கு போகக்கூடியது அப்படியேப்பட்ட உசந்த ஒசந்த மாலைபட்சம் ஆரம்பம் அப்படின்றது எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி சங்கடங்களை விளக்கக்கூடிய சதுர்த்தி எம்பெருமான் சந்திர பகவானுக்கு விநாயகர் விளக்கக்கூடியது சந்திரனுக்கு ஏற்பட்ட சங்கடங்களை விளக்கக்கூடியது சங்கடக சதுர்த்தி எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க பௌர்ணமியிலேருந்து நாலாவது திதியாக வர்றது சதுர்த்தி அதுக்கு பேர் சங்கடகர சதுர்த்தி அப்போ இத்தனை முக்கியமான விசேஷங்கள் இருக்குது கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ஆடியில் பொறுத்தளவுக்கு ஆடியில் கூட மாட்டாங்க ஆடிப்பட்டம் தேடி விதை எல்லாம் முடிஞ்சிச்சு அப்போ நல்ல சுப நாட்கள் அத்தனையும் இந்த ஆவடி மாதம் தொடங்குது சரி இந்த காலகட்டங்களில் ஆவணி மாதத்துல பதினேழு எட்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலாம் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது நம்ம எப்போதுமே மாச பலன்கள் பார்க்கக்கூடியது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் மெல்ல செல்லக்கூடிய கிரகங்கள் மெல்ல செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் மற்றும் குரு பகவான் விரைவாக செல்லக்கூடியது அப்படின்றது சூரிய பகவான் ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறுவார் சந்திர பகவான் ரெண்டே கால நாளைக்கு ஒரு ட்ரிப் மாறுவார் மற்ற கிரகங்களான செவ்வாய் புதன் சுக்கரன் இவங்க கிட்டத்தட்ட இருபத்தி நாலுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே மாறுவாங்க இதை விட்டு தான் நம்ம மாச பலன்கள் சொல்கிறோம் அப்படி இருக்கக்கூடிய பொருத்தத்தில் காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியில் எம்பெருமான் குரு பகவானும் சுக்கர பகவானும் இருக்காங்க அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க நாலாவது இடமான கற்கடகத்தில் புத பகவான் இருக்காங்க அடுத்தது மாதம் பிறக்கிறது இந்த மாதத்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க சிம்ம மாதம் அப்படிம்போம் சிம்மத்திலேயே சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கார் கூட கேது பகவானும் அங்கேயே இருக்கார் காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடம் அப்படின்றது கன்னி கன்னியில் இருக்கிறார் கடந்த காலகட்டங்களில் வக்ரம் ஆகியிருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷத்துவத்தின்படி பதினொன்றாம் வீடு கும்ப வீடு இந்த கும்ப வீட்டில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கார் இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க கடந்த ரெண்டு ஏழு ரெண்டிரத்து இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கார் வக்ரம் அப்படின்னாக்க செயலட்ட நிலையில் இருக்கிறார் அப்ப இந்த காலகட்டங்களில் என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன நற்பலன்களை தருவாங்க விஸ்வாசு வருஷம் ஆவணி மாசனுடைய கிரக சாரங்களை இப்ப பார்க்க போறோம் அதாவது பொதுவாகவே மெதுவாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்கள் அதாவது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றங்களை சொல்லுவோம் சூரியன் ஏற்கனவே ஆவணி மாதம்ன்றதுனால சிம்மத்தில் வந்துட்டார் இந்த மாதம் பார்த்தாலேயானால் செவ்வாய் இந்த மாதத்தினுடைய கடைசி அதாவது பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் வந்து அவர் கன்னியாராசியிலிருந்து அவர் வந்து துளாராசிக்கு போகிறார் சாரி சுக்ரன் இங்கே இருக்கார் சுக்கரன் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தாலேனால் மிதுனத்தில் இருக்கார் மிதுனத்திலிருந்து முதல்ல ஒரு நாலே நாள் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னிக்கு கடகத்துக்கு போகிறார் அதற்கு பிறகு ஆனால் மாத கடைசி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னிக்கு வந்து சுக்கரன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார் புத பகவான் இந்த மாதம் ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசிக்கு அதாவது நாலாம் இடத்துல அதாவது பார்த்தாலேயானால் கடகத்தில் இருக்கார் கடகத்தில் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறார் அவர் வந்து ஒரே வாரம் இருபத்தி அஞ்சாந்தேதி அன்னிக்கே சிம்மத்துக்கு போய்டார் இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கு சிம்மத்துக்கு போகிறார் இந்த மாதம் மொத்தமே அவர் சிம்மத்தில் தான் இருக்கார் இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகங்களின் மாத கிரகங்களினுடைய மாற்றங்கள் சரி இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இந்த மாற்றத்தில் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்களும் ரோகிணி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் மிருகசி ரிஷத்தில் ஒன்று ரெண்டு பாதங்கள் ஆக இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் ரிஷபராசிக்காரர்கள் இந்த ரிஷபராசிக்காரனுடைய அதிபதியாகிய சுக்கர பகவான் இந்த ஆவணி பிறக்கும் போது ரெண்டாம் இடத்தில் இருக்கார் ரெண்டாம் இடங்கிறது தனஸ்தானம் அப்போது உங்களுடைய ராசியாதிபதி தனஸ்தானத்திலே இருக்கிறது சிறப்பு அவர் கூட தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் அங்கே இருக்கார் அப்போது தனகாரகனும் இருக்கார் உங்களுடைய ராசியாதிபதியும் இருக்கார் அப்போது அசுரகுரு தேவகுரு ரெண்டு பேருமே இருக்கிறது வந்து மிக மிக சிறப்பு இதனால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா பொருளாதார நிலையில நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அதே போல் சூரியன் புதன் கூட வந்து அவர் வந்து கடகத்தில் இருக்கிற புதன் வந்து இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாறி அவரும் சிம்மத்துக்கு வந்துடுறார் அப்போ சூரியன் புதன் கேது இவங்கெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாங்க புதாதித்ய யோகம் பெறக்கூடிய சூழ்நிலை இருக்குது அந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து இந்த படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல படிப்புகளுக்கு உண்டான இடங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான சீட்டு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம் படிப்பளரையும் குழந்தைகள் நல்ல விதமாக படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம் இதெல்லாம் நல்ல நேரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம் மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே செய்யங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா ரிஷபராசியை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றத்தை பற்றி வச்சு தான் வந்து மாதத்தினுடைய பலனோட சொல்லுவோம் இந்த மாதம் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று போகிறார் நாலாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று போகிறது அப்படின்றதுனால அரசாங்கத்தின் மூலியமாக சிற்று ஆளுமை சற்று ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இருந்தாலும் கேத்து இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் புதன் மூணாம் இடத்துல இருக்கார் முயற்சி ஸ்தானத்தில் போய் புதன் போய் இருக்கிறதும் ஒரே வாரத்தில் அவர் நாலாம் இடத்துக்கு போயிடுறார் அதனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதை தவிர பார்த்த இல்லையானால் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புதிய வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் புதிய வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்த நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல ஆட்சி பெற்று போகிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர பார்த்த சொந்த தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஏன்னா தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் தனஸ்தானாதிபதி ஐயா சொன்ன மாதிரி தனக்காரகன் ரெண்டு பேருமே வந்து அதாவது உங்களுடைய ராசிநாதன் தனஸ்தானத்திலையும் தனக்காரகனோடு சேர்ந்துருக்கிறது பெரிய ஏற்றம் இருந்தாலும் எட்டு பதினொன்று சொல்லக்கூடிய குரு அவர் வந்து தனக்காரகன் வந்து ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் உங்களுக்கு வந்து சேரும் அதை தவிர பார்த்த எட்டாம் அதிபதி அப்படின்றதுனால இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கலைத்துறையில் இருக்கிறவங்க வெள்ளித்திரை சின்னத்திரை எந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குங்க நூல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்க பால் பதனிடும் வியாபாரங்கள் பண்ணுறவங்க அதே மாதிரி நகாசு வேலைகள் அதாவது தங்கம் மற்றும் ஆபரணங்களில் நகாசு வேலைகள் செய்யக்கூடியவர்கள் இந்த டைமண்ட் ஸ்டோன்ஸு ரிங்ஸு அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடியவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர வந்து பார்த்தீங்களா கலைத்துறையில் வந்து அதுவும் வந்து இந்த ஆர்ட் டைரக்டர்ஸு ஒரு வீடுன்னா செட்டு எப்படி பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் வாழ்க்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சரி இந்த மாதத்தில் செவ்வாயினுடைய மாற்றம் எந்த அளவுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அதே மாதிரி சுக்ரனுடைய மாற்றங்கள் எந்த ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத வந்து ஐயா அரியரசர்மாகிட்ட கேட்போம் ஐயா நல்லா அருமையாக சொன்னீங்கயா ரிஷபம் அப்படின்னாலே சுக்கரன் அதிபதி சுக்கரன் ரெண்டாம் இடத்துல இருக்கார் அவர் கூட குருவும் இருக்கார் இந்த ரிஷபராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு தொழில் ஸ்தானம் அப்படின்றது பத்தாம் இடம் பத்தாம் இடத்துல ஒரு பாப கிரகமாவது இருக்கணுன்றது நம்மளுடைய ஜோதிஷாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு இப்போ ஒரு பாப கிரகமில் ரெண்டு பாப கிரகங்கள் இருக்காங்க சரி நல்லதா அப்படின்னா கண்டிப்பாக நல்லது அதை தனக்காரகனான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையில் பார்க்குறார் அங்கே உள்ள சனி பகவானியும் பார்க்குறார் அவர் தான் தொழில் காரகன் அடுத்தது ராகு பகவானையும் பார்க்குறார் தொழில் இதுவரையில் கடந்த காலகட்டங்களில் சற்று சர்க்கள்கள் இருந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கும்போது தொழிலில் தொடர் முன்னேற்றம் எப்பொழுதுமே இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது ஒரு மாதம் இம்ப்ரூவ்மெண்ட் ஒரு மாதம் டவுன் அப்படின்னு இருக்கக்கூடாது தொடர் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் தொழில்காரனான சனி பகவானும் இருக்கார் அதே போல் பிரம்மாண்டம் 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 அதுக்கு அதிபதியான ராகு பகவானும் இருக்கார் அவரை தனக்காரகனான குருவோடைய பார்வையும் பட்டிருக்கு அப்போ இந்த காலகட்டங்களில் ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தொழிலில் தொடர் முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி அதை தவிர அஞ்சாம் இடத்துல செவ்வாய் கன்னி வீட்டில் செவ்வாய் இருக்கார் அப்ப பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் வலு பெறுதா அப்படின்னாக்க வலுப்பெருது எப்படி அப்படின்னாக்க ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் உடைய செவ்வாய் அஞ்சாம் இடத்துல இருக்காரு அப்ப உங்களுடைய பித்தருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியகட்டங்கள் இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க ஆவணி மாசத்தில் மாலை பக்ஷமும் ஆரம்பம் ஆகுது மாரையபக்ஷம் அப்படின்றது பித்திருக்களுக்கு உகந்த நாள் பித்திருக்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வ ஆசீர்வாதமும் எந்த ஜாதகருக்கு கிடைக்குதோ அந்த ஜாதகருக்கும் அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் சுப நிகழ்வுகள் நிகழக்கூடிய காலகட்டங்கள் அப்போ செவ்வாய் அஞ்சில் இருந்துக்கிட்டு இந்த காலகட்டங்களை இந்த இதை பண்ணுறாரு அடுத்தது அந்த செவ்வாயானவர் ஆறாம் இடத்துக்கு வராரு ஆறாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடம் இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கிற ரிஷப சாத சேர்ந்தவர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் பதவி ஏர்வோ பண வரவோ கிடைக்காம திண்டாடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக பதவியேர்வும் பண வரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சுக்ரன் அப்படின்னாலே என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா சின்ன திரை பெரிய திரையை சேர்ந்தவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் முடங்கி இருந்தவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆவணி மாதம் ஆவணி மாதத்தில் ஏற்றம் இருக்குமா கண்டிப்பாக ஏற்றம் இருக்கும் அதாவட்டது ராசிநாதனான சுக்கர பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக திருமணம் நடைபெறல எனக்கும் எதுவும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க ஏதாவது ஒரு தடங்கல்கள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் குருவும் சுக்கர பகவானும் இருக்கிறதுனால திருமண தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய காலகட்டம் இந்த ஆவணி மாதம் அப்போ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க தொழில் நல்லா இருக்குது தொழில்காரகனான சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறாரு கூட வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டுக்கு பண்ணக்கூடிய பயணம் பண்ணி அதன் மூலியமாக தொழிலை விருத்தி பண்ணணும்னு நினைக்கக்கூடிய என்பர்களுக்கு ராகு சப்போர்ட் பண்றாரு கும்பராகு சப்போர்ட் பண்றாரு அவரும் குரு பார்வையில் புத்திநாதனோ அந்தரநாதனோ சூஷ்மநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்களின் அளவு குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அவங்க என்ன தெய்வத்தை வணங்கினா சிறப்படைவாங்க இதை தவிர இந்த முப்பத்தோரு நாளில் சில தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது சந்திராசிரம தினங்கள் அது என்னென்னைக்கு வருது சந்திராசிரம தினங்கள் சுபகாரியங்களையும் வெளியூர் பயணங்களையும் தவிர்க்கக்கூடிய நாட்கள் எந்த நாட்கள் அதைப்போல் கிடைக்கக்கூடிய பலன்களில் குறைவாக இருக்குது அப்படின்னா எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்றத நம்ம டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாக சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா இப்போது உங்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னு வரும்போது உங்களுக்கு வந்து ம மகாலட்சுமியை போய் வணங்கிட்டு வர்றது நல்லது வெள்ளிக்கிழமையில் போய் மகாலட்சுமியை போய் வணங்கிட்டு வர்றது மிக சிறப்பாக இருக்கும் அதே போல் இந்த வெள்ளிக்கிழமைகளில் ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச தர்மங்களை பண்ணலாம் சின்ன குழந்தைகளாக இருக்குது படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து பாட புஸ்தகங்கள் அதுங்களுக்கு வேணுங்கிற உபகரணங்கள்லாம் வாங்கி கொடுக்கலாம் இதையெல்லாம் இப்போ செய்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய தீமைகள்லாம் விலகி நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் அந்த இறைவன் உங்களுக்கு தருவார் அதை நீங்கள் அவசியம் செய்ய வேண்டியது மேலும் வந்து இந்த மாதத்துலரை வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை இன்றைக்கி இரவு ஏ ஏழு மணி ஏழு நிமிஷத்துக்கு ஆரம்பமாகுது ரெ ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை முடிகிற வரைக்குமே இருக்குது இந்த நாட்களை வந்து அவசியம் தவிர்க்க வேண்டியது ரெண்டு விஷயத்துக்கு மாத்திரம் அது என்ன ரெண்டு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்று பிரயாணங்கள் அது போக புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் இந்த புதிய முயற்சிகளையும் பிரயாணத்தையும் மேற்கொள்வதனால வரக்கூடிய விளைவுகள் உடனே தெரியாது அது பின்னாடி தான் தெரியும் அந்த பின் விளைவுகள் வராமல் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இப்போவே அந்த நாட்களை தவிர்க்கணும்னு சொல்கிறோம் மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய கே செய்யங்கர் அவங்க சொல்லுவார் ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது ரிஷபராசிக்கு ஏற்றமான காலம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது டேப்பிலிருந்து எண்ணெய் கொட்டுற மாதிரி ஃபுல்லாக தண்ணி அதாவது எண்ணெயில பிசுறு இல்லாத அளவுக்கு பணம் கொட்டிக்கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் எடுத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்பு உண்டு வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு செய்யும் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு அவர்மிதமான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் போடக்கூடிய பாக்கியம் வரும் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு வெளிநாடு போய் வரக்கூடிய ஷார்ட் ட்ரிப் இருக்கும் வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்பும் அதை தவிர இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் எழுத்துப் பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி நெசவு நெசவாளர்கள் நூல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய மாறுதல்கள் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் புதிதாக வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு அதன் மூலியமாக கடன் வாங்கக்கூடிய பாகியமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது இந்த மாதத்தில் பார்த்தலையேனால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்குது இருந்தாலும் உங்களுடைய கீழ்ப்படிந்தவர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்திங்களேன்னால் தொண்ணூறு விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த ஆவணி மாதத்தில் இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்